அப்ப ராஜாவுடைய காதுக்கு இது எட்டுது இந்த நியூஸ். எட்டின உடனே ராஜா என்ன சொல்றாருன்னா, ஒரு ஆணையிடுறாரு, உடனடியாக எல்லோரும் இரட்டை உடுத்துங்க. இரட்டை உடுத்துங்கன்னா துக்கத்தோட சாம்பல்ல உட்காந்து நல்ல ஒரு ட்ரெஸ்லாம் போடாம சாதாரண கிழிந்த ட்ரெஸ்ஸுகளோட ஒரு இதுவா இருட்டுடுத்தி ஒரு அமைதியான முறையில உட்காந்து துக்கத்தை அனுசரிங்க, யாருமே சாப்பிடாதீங்க, உண்ணாமல் குடிக்காமல், தண்ணீர் கூட குடிக்கூடாது, அங்க இருக்கிற மிருக ஜீவன்கள் முதல் கொண்டு யாருமே தண்ணி குடிக்காம எதுவுமே இல்லாம அமைதியா உட்காருங்க, துக்கத்தோட உட்காருங்க, ஆண்டவர் மனம் இறங்குனாலும் இறங்குவார் என்றார். அப்போ இதை படிக்கிறேன் பாருங்க, இதுல உங்களுக்கு புரியும். யோனாவில வந்து 3வது அதிகாரம் 2 9வது ஒரு செகண்ட் 3ல வந்து 9, 10. யாருக்கு தெரியும், நாம் அழிந்து போகாதபடி ஒருவேளை தேவன் மனஸ்தாபப்பட்டு திரும்பினாலும் திரும்புவார் என்று கூட சொன்னான். அவர்கள் தங்கள் பொல்லாத வழியை விட்டு திரும்பினார்கள் என்று தேவன் அவருடைய கிரியைகளை பார்த்து தாம் நாம் அவர்களுக்கு செய்வோம் என்று சொல்லி இருக்கிறபடி தீங்கை குறித்து மனஸ்தாபப்பட்டு அதை செய்யாதிருந்தார்கள். இப்போ எல்லாருமே மனஸ்தாபப்பட்டு வேதனையோடு துக்கத்தோட அந்த ராஜா சொல்ற வார்த்தைகளை கேட்டு அவருக்கு கட்டளைக்கு உட்பட்டு எல்லோருமே துக்கத்தோட இரட்டுடுத்தி கொண்டு உட்காந்துட்டு இருக்காங்க. சாப்பிடல, தண்ணி குடிக்கல, எல்லாருமே வேதனையோட உட்காந்துட்டு இருக்காருங்க. அந்த நேரத்துல ஆண்டவரை நோக்கி எல்லாருமே பேசி கொண்டிருக்கிறாங்க. ஆண்டவரே ஜெபம் பண்றாங்க, ஆண்டவரே எங்களுடைய விண்ணப்பத்தை கேளுங்க, எங்களை அழிச்சிடாதீங்க, 40 நாட்களுக்குள்ள நினிவே பட்டணம் அழிஞ்சிடும் நீங்க சொல்லிட்டீங்களா ஆண்டவரே, எங்களை காப்பாத்துங்க ஆண்டவரேன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல ஆண்டவர் மிகவும் மனதுருகி அந்த நேரத்துல காப்பாத்துறாரு. நினிவே பட்டணத்தை கவிழ்க்காம 40 நாட்களுக்குள்ள கவிழ்க்காம காப்பாத்தி கொடுத்துறாருங்க. இதை பார்த்த உடனே 40 நாள் ஆன பிறகு அவங்க எல்லாம் காப்பாற்றப்பட்டுடுறாங்க. ஆண்டவர் மனம் இறங்கிட்டாரு. அந்த நேரத்துல இவரு வெளியே வந்து இறங்கி வெளியே வந்துடுறாரு. நினிவே பட்டணத்தை விட்டு வெளியே வந்து ஒரு இடத்துல வந்து படுக்கிறாரு. படுக்கும்போது அது சரியான மதியான நேரம். யாரு? யோனா படுத்துட்டு இருக்காரு. நல்ல வெயில், தாங்க முடியாத அளவுக்கு வெயில். படுத்துட்டு இருக்கும்போது அந்த வெயில் உச்சியில ஒரு தடுப்பு கூட இல்லாத ஒரு சூழ்நிலையில கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாருங்க. அந்த நேரத்துல நல்ல ஒரு உறக்கம், டயர்ட்ல தாங்க முடியாத அளவுக்கு டயர்ட்ல தூங்கிட்டாரு. திடீர்னு பாத்தீங்கன்னா ஒரு ஆமணக்கு செடி வளருது. அவர் பக்கத்துல இருந்து வளர்ந்து ஒரு கொடி போல படர்ந்து அவரை பாதுகாக்குதுங்க. பாதுகாத்து அவருக்கு ஒரு நிழல் மாதிரி கொடுக்கும்போது அந்த நிழல்ல அவரு சுகமா தூங்குறாரு. தன்னையே மறந்து அந்த தூக்கத்துல வந்து சுகமா தூங்கிடுறாரு. தூங்கி எழுந்திருக்கக்கூடிய அந்த நேரத்துல கொஞ்ச நேரத்துல ஆண்டவர் கட்டளையிடுறாரு. அந்த ஆமணக்கு செடி கிட்ட ஒரு புழு வந்து அதனுடைய வேரை அரித்து விட்டுடுது. அந்த செடி பட்டு போயிடுது. கொஞ்ச நேரத்துலலாம் பாத்தீங்கன்னா வெயில் மறுபடியும் அவருக்கு வருது. வந்த உடனே வெறுப்பாயிடுறாரு. அவர் பார்த்துட்டு ரொம்ப துக்கத்தோட கேட்கிறாரு, ஆண்டவரே நாங்க வந்து இந்த யோனா பட்டணம், இந்த நினிவே பட்டணத்தை வந்து நீங்க அழிக்கிறேன்னு சொன்னீங்க, ஆனா அழிக்கல. ஆனா என் வார்த்தைக்கு நீங்க வந்து, நீங்க நான் அப்பயே சொல்லி நான் தர்ஷித் கப்பலுக்கு ஏறினேன், ஆனா நீங்க தர்ஷித் கப்பலுக்கு போய் கூட நான் வந்து நீ மறுபடியும் நினிவே பட்டணத்துக்கு போன்னு சொன்னீங்க ஆண்டவரே, உங்க வார்த்தைக்கு உட்பட்டு தான் நான் வந்தேன், ஆனா நீங்க நினிவே பட்டணத்தை அழிக்கலையே ஆண்டவரேன்னு சொல்லி மிகவும் துக்கத்தோட கேட்கிறாரு. நல்லா யோசிச்சு பாருங்க, அழிக்கிறது நல்லதா, அழிக்காம விடுறது நல்லதா? காப்பாத்துறது நல்லதா, காப்பாத்தாம அவங்களை அழிக்கிறது நல்லதுங்களா? யோசிச்சு பாருங்க. ஆனா யோனான்றவர் கேட்கிறாரு, அழிச்சிடுங்க ஆண்டவரே, அழிக்க வேண்டியது தானே, நீங்க அதுக்கு தானே என்ன அழிச்சிங்க, நீங்க அழிக்கலையேன்னு சொல்லி ரொம்ப துக்கத்தோட கேட்கும் போது அப்ப கேட்கிறாரு ஆண்டவரு, நீ பிரயாசமே படல, நீ வளர்க்கல அந்த ஆமணக்கு செடிய, ஆனா அந்த ஆமணக்கு செடி வந்து கொஞ்ச நேரத்துல காலையில வளர்ந்து அந்த உனக்கு நிழல் கொடுத்ததுன்ற ஒரே காரணத்துக்காக அந்த ஆமணக்கு செடி மேல நீ பாசம் வச்சுட்ட. இடது கைக்கும் வலது கைக்கும் அடையாளம் தெரியாத பல லட்சம் மக்கள் இந்த நினிவே பட்டணத்துல இருக்கிறாங்க. இந்த நினிவே பட்டணத்துல பல லட்சம் மக்களையும் நான் காப்பாற்றக்கூடியவன் நானு, எனக்கு அந்த வேலை இருக்கு. அவங்களாம் மனம் திரும்பி இன்னைக்கு நான் வந்து 40 நாள்ல இந்த பட்டணம் கவிழ்க்கப்படும் நான் சொல்லும் போது மனம் திரும்பி அவங்கெல்லாம் வந்து தன்னுடைய தவறை உணர்ந்து இரட்டுடுத்தி அவங்க ஒத்துக்கினாங்க அவங்களுடைய தவறை. இன்னைக்கு அவங்கள நான் காப்பாத்தணுமா காப்பாற்ற கூடாதா அப்படின்னு வசனத்தோட ஆண்டவர் கேட்கிறார். அப்பதான் அந்த யோனா வந்து அவருடைய தவறை உணர்றார். இதுல இருந்து என்ன தெரியுதுங்க? ஒண்ணு, நம்ம வந்து இந்த நினிவே பட்டணத்தை குறித்து நம்ம பேசும்போது பாவம் செய்ததுனாலதான், அநேக பாவங்கள் பெருத்து போனதுனாலதான் ஆண்டவருடைய கோபத்துக்கு ஆளாகி அந்த நினிவே பட்டணத்தை அழிக்கும்படியாக ஆண்டவர் கட்டளையிட்டார். அதுக்காக தான் யோனாவை அனுப்புனாரு, சரிங்களா? இப்ப ஆண்டவருடைய கோபத்துக்கு நாம இருந்தாலும் சரி, அந்த ஒரு பட்டணம்ன்றது இல்லைங்க, ஒரு தனி மனுஷனா இருந்தாலும் நம்ம செய்யக்கூடிய தவறுகள், ஆண்டவருக்கு பிடிக்காத அருவருப்பான காரியங்களை நம்ம பாவங்கள் மூலமா அநேக பாவங்கள் செய்யும் போது ஆண்டவருக்கு அது பிடிக்காது இல்லைங்களா? அப்ப நம்ம அந்த பாவத்தை விட்டு மனம் திரும்பி நம்ம நல்ல முறையில வாழ்ந்தாதானங்க நல்லது, நம்ம வந்து பாதுகாக்க முடியும். ஒண்ணு. ரெண்டாவது, இந்த யோனான்றவரை குறித்து நம்ம பார்க்கும்போது ஆண்டவருக்கு கீழ்ப்படியல. கீழ்ப்படியாம போனதுனால அந்த யோனாவுடைய வாழ்க்கை என்ன ஆச்சு யோசிச்சு பாருங்க. ஒரு 3 நாட்கள் ஒண்ணுமே இல்லைங்க, அவரு ஆண்டவர் சொன்ன அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு ஒண்ணுமே சொல்லாம அவர் அமைதியா சரிங்க ஆண்டவரே நான் செய்யறேன்னு சொல்லி நினிவே பட்டணத்துக்கு போயிருக்கலாம். ஆனா போகல. தர்ஷித் கப்பல்ல போய் ஏறினாரு. மீன் வயித்துல 3 நாள் படாத பாடுபட்டாரு. அதுக்கப்புறம் அந்த மீன் கக்கி வெளியே வந்து அதுக்கப்புறம் தான் வந்து அவரு பாதுகாக்கப்பட்டாரு, வெளியே வந்துட்டாரு. இதை வந்து முன்னாடியே செஞ்சிருக்கலாம் இல்லைங்களா? ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியில. அதனால நம்ம எல்லோருமே இதுல இருந்து என்ன தெரியணும்னா, ஆண்டவருடைய வாழ்க்கைக்கு நம்ம வந்து கீழ்ப்படியணுங்க. கீழ்ப்படிஞ்சா மட்டும்தான் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும். கீழ்ப்படியலைன்னா நம்ம வாழ்க்கை தறிகெட்டு போயிடும். ஒரு ரயில் ஒரு தண்டவாளத்துல போனாதான் நல்லது. அது அந்த தண்டவாளத்தை விட்டு மீறி வெளியே வந்துடுச்சுன்னா அது எப்படி நிலைமை தடுமாறி போயிடும் இல்லைங்களா? அதே மாதிரிதான் நம்ம வாழ்க்கை கூட.
நீங்க அதே மாதிரி ஆண்டவரை நல்ல நீங்க வந்து உங்களுடைய பாவங்கள் இன்னைக்கு அநேகர் செய்திருக்கிறோம். இந்த உலகத்துல பிறந்தவங்க யாருமே நீதிமான்கள் கிடையாது. தன்னுடைய பாவத்தை அறிக்கையிட்டு விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான், தன்னுடைய பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கையிட்டு விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்று வேதத்துல வசனம் இருக்குங்க. அத மாதிரி நம்ம செஞ்சிருக்கலாம் பாவங்கள், பிறந்ததுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் நம்ம பாவங்கள் செஞ்சிருப்போம். ஆனா அந்த பாவத்தை மேலும் மேலும் பாவம் செய்யாம இன்னைக்கு ஒரு முடிவெடுத்து அந்த பாவத்தெல்லாம் அறிக்கையிட்டு, இனி நான் செய்ய மாட்டேன், இதனால எனக்கு வியாதி வந்திருக்கு, இந்த பாவத்தை நான் செய்ய மாட்டேன், இதனால எனக்கு வறுமை வந்துடுச்சு, இந்த பாவத்தை நான் செய்ய மாட்டேன், இதனால என் குடும்பத்துல நிம்மதி இல்ல, இந்த பாவத்தை நான் செய்ய மாட்டேன், என் கணவர் குடிக்கிறாரு, இந்த பாவத்தை நான் செய்ய மாட்டேன், என் பிள்ளைங்களாம் நல்லா இருக்கணும், எல்லாருமே காப்பாற்றப்படணும், என் குடும்பம் நல்லா இருக்கணும்னு சொல்லி, இந்த தேசம் நல்லா இருக்கணும்னு சொல்லி எல்லோரும் நீங்க நினைக்க ஆரம்பிச்சீங்கன்னா உங்க வாழ்க்கை நல்லா இருக்குங்க. அதுக்காக தான் நான் இங்க வந்தோம். நீங்க இங்க யாராவது உங்களுடைய துன்பங்கள் உங்களுக்கு ஏதேனும் இருந்தாலும் நீங்க ஜெபம் பண்ண விரும்பினா நீங்க வந்து வாங்க, நாங்க இலவசமா ஜெபம் பண்றோம். பக்கத்துல இருக்கிற சபைக்கு போய் பாருங்க, நீங்க ஜெபம் பண்ணுங்க ஆண்டவர்கிட்ட. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நன்றி. ஆமென். ஹல்லேலூயா.